Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். tnpsc குரூப் ஒன்ல இருந்து group four வரைக்கும், அதாவது tnpscல ஒட்டு மொத்தமா நடத்துற எல்லா எக்ஸாம்லையும் இந்த ஹிஸ்டரி டைம் லைன் கண்டிப்பா கேட்பாங்க. அதாவது ஹிஸ்டரியை நினைச்சிட்டு அந்த வருஷம்லாம் மறந்து போகுது, கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நமக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்க எல்லாத்துக்காகவும் இந்த வீடியோ சமர்ப்பணம். ஸோ கஷ்டப்பட்டு படிக்கிற எல்லாத்துக்கும் நம்மளுடைய வீடியோ சமர்ப்பணம். நான் ஏற்கனவே வந்து ஒரு சில வீடியோ போட்டிருப்பேன். ஒரே ஒரு வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எப்படி இந்த ஹிஸ்டரி எல்லாம் ஞாபகத்துல வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு நீங்க பார்க்கலன்னா அந்த வீடியோவை நான் கீழே லிங்க்ல கொடுக்குறேன், ஸோ பாருங்க. ஸோ இப்ப ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் சுதந்திரம் வரைக்கும் என்னென்னலாம் முக்கியமா நடந்திருக்கோ அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா உங்களுக்காக கொடுக்க போறேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்சா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்படும் போதெல்லாம் ரிவைஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை நீங்க டவுன்லோடும் பண்ணி வச்சுக்கலாம். சரி, இப்ப ஃபர்ஸ்ட் ஆரம்ப கால பிரிட்டிஷ் ஆட்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படங்கள் போட்டிருப்பேன். இப்ப போர் அப்படி நடக்குதுன்னா வால் ஒண்ணு வச்சிருப்பேன், சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக. ரைட். ஸோ மொதல் வந்து பிளாசி போர். நான் கதையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷ்னு இல்ல ஐரோப்பியர்கள் முழுக்கவே போர்த்துகீசியர்கள் மொத மொத வந்தாங்களா இந்தியாவுக்குள்ள? கடைசியா போனவங்களும் போர்ச்சுகீசியர்கள் தான். இதுவே ஒரு கேள்வி. ரைட். சோ இவங்களுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு கேட்டா வணிகம் பண்றதுதான், இந்தியாவை ஆட்சி பண்ணுவது அல்ல. அப்ப இந்த ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற யோசனை எப்ப வந்துச்சுன்னா இந்த போருக்கு அப்புறம் இருந்துதான். மோஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இந்த போர் தான். ஓகேங்களா? சோ அதுக்கு முன்னாடி முகலாயர்கள் இருக்கும் போது அவங்க எல்லாமே வந்து எப்படி வந்து இப்ப ஜஹாங்கீர் இருக்காருன்னா அவர்கிட்ட வணிகம் பண்றதுக்காக பெர்மிஷன் கேட்டுதான் வர்றாங்க. ரைட்டா? புலிகேசி படத்துல வரும்ல ஒரு சீன்ல, அதே மாதிரிதான் வரும். அந்த தொப்பி நான் வச்சுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு இருக்கும். நான் வந்து உங்களுக்கு கிளாஸ்ல கதையா சொல்லியிருப்பேன். இப்ப அதெல்லாம் வந்து இங்க என்னால சொல்ல முடியாது, ஏன்னா இது எல்லாமே ஷார்ட்டா வேகமா போகக்கூடியது. ரைட். சரி, அதனால சார் என்ன சார் இந்த கதை விட்டுட்டீங்க அந்த கதை விட்டுட்டீங்கன்னு நம்ம பழைய வகுப்பு பார்த்த மாணவர்கள் கேட்காதீங்க. ரைட், ஓகே. சரி, ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க. முதல் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி மூணு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல பிளாசி போர் நடக்குது. பிளாசி போர் வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. ஓகேங்களா? யாருக்கும் யாருக்கும் சிராஜுத்தௌலா அவர் தான் ஒரு முக்கியமான பர்சன். அவரை வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் தோக்கடிக்கிறாங்க. ஸோ அவர் தோக்கடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆங்கிலேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள், இந்த வரி எடுக்கிறது, வரி வந்து பாத்தீங்கன்னா வசூல் பண்றது, அந்த இதெல்லாம் கிடைச்சிருக்கும். ரைட்டா? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல இங்க பாருங்க, ஐம்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி நாலு. ஓகேங்களா? இங்க ஒரு நாலு வருஷமா, அங்க ஒரு மூணு வருஷம், ஏழு வருஷம், ஏழு வருஷம் பிளஸ் ஏழு வருஷம்.
ஏழு வருஷம் அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு பக்சர் போர் நடக்குது. இதுவும் முக்கியமானது. முகலாய அந்த படைகள் இருக்குல்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைந்த முகலாய படைகளை தோக்கடிக்கிறாங்க. ரைட். சரி, அடுத்தது வந்து பாருங்க, இங்க இருந்து நீங்க பாலிட்டியில படிச்சிருப்பீங்க. இந்த வருஷம் நான் கற்பத ஏஎஸ்ல லட்சுமிகாந்த் புக்கு ஃபுல்லா நான் உங்களுக்கு வந்து நடத்திருக்கேன்னா அந்த புக்ல இருந்து ஸ்டார்டிங் பாயிண்டே வந்து பாத்தீங்கன்னா இந்த தான் சொல்லியிருப்பேன். பதினேழு எழுபத்தி மூணு, பதினேழு எழுபத்தி மூணு. ஓகேங்களா? சோ இங்க பாத்தீங்கன்னா வந்து ஆறு பிளஸ் மூணு ஒன்பது வருஷம். ஓகேங்களா? இங்க இருந்து ஒன்பது வருஷம். ஒன்பது வருஷம் கழிச்சு என்ன பண்றாங்க, தாங்கள் வணிகம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வணிகம் பண்ணும்போது சில பிரச்சனை நடக்குது. அதை ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒழுங்குமுறை சட்டம், பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அவங்க வந்து ஒரு சட்டமாக போடுறது. ரைட்டா? சோ அடுத்தது பிட் இந்திய சட்டம். இந்த பிட் அப்படிங்கிறது யார் அப்படின்னு கேட்டா பிரிட்டிஷ் நாட்டுடைய அந்த பிரதமர், அந்த இங்கிலாந்துடைய பிரதமர். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒழுங்குமுறை சட்டத்துல இருந்து சில விஷயத்த மாத்துறாரு. ஓகேங்களா? அதுல சில பிரச்சனைகள் இருக்குன்னு மாத்துறாரு. நம்ம பாலிட்டியில டீட்டெயிலா படிப்போம். ஓகே, பதினேழு எண்பத்தி நாலு. ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மராத்தியர்கள் முற்றிலுமாக மராத்தியர்கள் அதிகாரத்தை முடிவு கொண்டு வர்றாங்க ஆங்கிலேயர்கள். எப்ப? பதினெட்டு பதினெட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுல கொண்டு வர்றாங்க. ரைட்டா? சரி, அடுத்தது இங்க பாருங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பா. இது நிறைய தடவை கொள்ள தடவை கேட்டிருக்காங்க கொஸ்டின். ஓகேங்களா? அதிகபட்சமா ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி அதாவது tnpsc இப்ப இப்பெல்லாம் போஸ்டிங் போய் ப்ரொமோஷனே வாங்கியிருப்பாங்க. குரூப் ஃபோர்க்குள்ள போஸ்டிங் போய் குரூப் டூ லெவலுக்கு போயிருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் ரயில்வே எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பதினாறு ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு, அதாவது சிப்பாய் கழகத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க. ரைட்டா? சிப்பாய் கழகத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்து விட்டார்கள். எங்க இருந்து எங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முதல் ரயில் பாதை மும்பை டு தானே. நான் உங்களுக்கு தமிழ்நாட்டுல எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்கன்னு ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். இப்பயும் அதே கேள்வியை இந்த வீடியோலும் கேட்கிறேன். ஏன்னா போன வீடியோல ஹிஸ்டரி எப்படி ஞாபகத்துல வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன்னா அப்பயே நான் கேட்டேன். இங்க அகைன் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் எங்கிருந்து எங்க மொத மொத ரயில்வே இது போட்டது இந்த வருஷத்துக்கு கழிச்சுதான் போட்டிருக்காங்க, அப்ப எப்பன்னு சொல்லுங்க. ரொம்ப பக்கத்துல இருக்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது கூட இருக்காது, அதுக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டு இருக்கும். ரைட்டா? தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம், நிறைய தடவை கேட்ட கேள்வி. அடுத்தது மே பத்து, இந்த டேட் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. மே பத்து, இன்னைக்கு டேட் என்னன்னு கேட்டா மே பத்து. இந்த வீடியோ எடுக்கிற இன்னைக்கு மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆனா மே பத்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல சிப்பாய் கழகம் ஆரம்பிக்குது மீரட்ல இருந்து. ரைட்டா?
இத வந்து முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லிட்டு V D Savarkar அழைத்திருப்பார். இவன் நானே ஒத்துக்க மாட்டேன், அது முதல் சுதந்திர போரும் கிடையாது, இந்தியாவின் முதல் சுதந்திர போரும் கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே வேலூர் கலகம் உட்பட பல போர்கள் நடந்திருக்கும். இது இந்தியா பூரா நடக்கல, இது மத்திய இந்தியாவில் நடந்த ஒரு போர், அதுவும் சிப்பாய் கலகம், அவ்வளவுதான். ஆர் சி மஜூம்தர் சொன்ன கூற்றை நான் வழிமொழிவேன். அடுத்தது இந்தியாவில் தேசியவாதத்தின் எழுச்சி. ஐயன்னா இந்திய கொடி வரணும், இங்க வரல. ஓகேங்களா? தேசியவாதத்தின் எழுச்சி எங்க இருந்து எங்க? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வங்க பிரிவினை நடந்திருக்கும். ஓகேங்களா? வங்க பிரிவினைக்கு முன்னாடி ஒரு சுதந்திர போராட்டம், வங்க பிரிவினைக்கு அப்புறம் ஒரு சுதந்திர போராட்டம், இப்படிதான் பார்க்கணும். ரைட்? சரி, இப்ப வங்க பிரிவினைக்கு முன்னாடி சிப்பாய் கழகத்தில் இருந்து வங்க பிரிவினை, இந்த நவம்பர் ஒன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு இவங்க இருக்காங்கல்ல இங்கிலாந்து மகாராணி குயின்ஸ், ஓகேங்களா, குயின், அவங்க என்ன பண்றாங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனியை முடிவு கொண்டு வர்றாங்க. ராணியின் பிரகடனம்னு சொல்லலாம், இல்ல மகாசாசனம்னு சொல்லலாம். அப்படி ஒரு ஒரு இது போட்டிருப்பேன், என்னது தலப்பாக வைக்கிற மாதிரி இருக்கும், முடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ அதாவது ராஜா ராணி வச்சுக்குவாங்களா அந்த முடி, அந்த மாதிரி. ரைட்டா? சோ கிரவுன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ அப்ப ராணியின் பிரகடனம் இதுதான் வந்து இந்தி இந்தியாவுல கிழக்கிந்திய கம்பெனியோடைய ஆட்சியை முடிவு கொண்டு வந்து ராணியோடைய நேரடி கட்டுப்பாட்டுல இந்தியா வருது. ரைட்? ஸோ இந்தியாவை அவங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றாங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி அஞ்சு ஏப்ரல் பத்து. ஓகேங்களா? ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் கொண்டு வரப்படுகிறது. இதுவும் ரிப்பீட்டா கேட்கக்கூடிய கொஸ்டின், ரிப்பீட்டா வருஷத்தை கேட்க வச்சே மெயின் பண்ணி கேட்கக்கூடிய கொஸ்டின். அடுத்தது இங்க பாருங்க, பதினெட்டு எண்பத்தி அஞ்சு இந்திய தேசிய காங்கிரஸ் ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் அவர்களால் பம்பாயில் தொடங்கப்படுது. இதுக்கு முன்னாடி பல கழகங்கள் இருக்கும். ஓகேங்களா? சோ இப்ப நிறைய வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் மாதிரி பலது இருக்கும். டென்த் புக்ல தெளிவா கொடுத்துருப்பான் அந்த கதை, நான் கிளாஸ் தான் நடத்திருக்கேன். ரைட்? இருபத்தி எட்டு டிசம்பர், மோஸ்ட்லி இந்த டிசம்பர் மாசம் வந்துருச்சுனாலே இந்திய தேசிய காங்கிரஸ் உடைய அந்த மீட்டிங் நடக்கும். ஓகே, ஆனுவல் மீட்டிங் கண்டிப்பா நடக்கும். சோ அதை பேஸ் பண்ணியே போகும். சோ இருபத்தி எட்டு டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல பம்பாயில் இந்திய தேசிய காங்கிரஸ் கொண்டு வரப்படுகிறது. அடுத்தது பாருங்க, சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சிகாகோ மாநாடு. இந்த வருஷம் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இன்ஜினியரிங் எக்ஸாம் நடக்கும் பாத்தீங்களா, அதுலயும் நிறைய ஒரு மூணு நாலு தடவை ரிப்பீட் கொஸ்டின், அதனாலே வச்சிருக்கேன். ரைட்? சரி, இங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு இவர் முத தடவை போனாரானா கிடையாது. சிகாகோ மாநாட்டுக்கு இதுக்கு முன்னாடி இந்தியாவில இருந்து நிறைய பேர் போயிருக்காங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களும் போயிருக்காங்க. இவர் அதுக்கு அடுத்து தான் போயிருக்காரு. ஆனாலும் நல்லா கவனிச்சு பாருங்க, இவருக்கு புகழ் உலக அளவில் வந்துச்சு. ஓகேங்களா? ஏன்னா அந்த பார்த்த பார்வை, பேசிய வார்த்தை வேற வேற. Dear brothers and sister, my dear brothers and சிஸ்டர்னு சொல்லியிருப்பாரு. ரைட்டா? சோ உலக உலகத்துக்கு ஒரு ஒரு சில விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதனாலதான் பூமி உருண்டையை வச்சிருப்பேன், உலக உருண்டையை வச்சு சிக்காகோ மாநாடு. அடுத்தது பாருங்க, கத்திரிக்கோள் மாதிரி வெட்டுறாங்க, வங்காளத்தை பிரிக்கிறாங்க. அதனாலேயே கத்திரிக்கோள் சிம்பல். ரைட்டா? சோ லார்ட் கர்சன் கர்சன் பிரபு அவர்களால் வங்க பிரிவினை கொண்டு வரப்படுது. இது என்னன்னு கேட்டா வங்க பிரிவினை அப்படிங்கிறது ஈவன் இந்த புது புக் இருக்குல்ல, இப்ப அதுவே பழைய புக்கா மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தா இந்த இப்ப நீங்க படிக்கிற புக் இருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்து சொல்லுவேன், என்சிஆர்டி புக்ல இன்னும் தெளிவா கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நான் கிளாஸ் எடுத்திருப்பேன். என்ன அப்படின்னு கேட்டா ஹிந்துவையும் முஸ்லீமையும் பிரிச்சிருப்பாங்க. வங்கம் அப்படிங்கிறது அன்றைய காலகட்டத்துல எப்படின்னு கேட்டா ஆஹ் அஸ்ஸாம் உள்ளிட்ட மேற்கு வங்க, அதாவது மேற்கு வங்காளம், அஸ்ஸாம், அதுக்கப்புறம் இப்ப இருக்கக்கூடிய பங்களாதேஷ், வங்கதேசம், இது எல்லாம் சேர்ந்து வடகிழக்கு மாநிலங்கள்னு சொல்றாங்களா, அது கிட்டத்தட்ட முக்காவாசி வந்துடும். அவ்வளவு பெரிய ஒரிசாவில் சில பகுதிகள் இதெல்லாமே சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா பெங்கால்னு இருந்துச்சு. அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னு கேட்டா இஸ்லாமிய சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளை ஒரு பக்கமும் இந்து மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய பக்கத்தை ஒரு பக்கமும் பிரிக்கிறாங்க. கிழக்கு மேற்காக பிரிப்பாங்க. ஓகே, அப்படி பிரிச்சு பண்றது இந்தியாவை அந்த ஒற்றுமை பிரித்தாலும் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? சோ அப்ப பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் அனௌன்ஸ் பண்றாங்க. எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, மறக்கவே கூடாது, பதினாறு அக்டோபர், பதினாறு அக்டோபர், கண்ணை மூடிட்டு பதினாறு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வங்காளத்தை பிரிக்கிறாங்க. அது இது வரைக்கும் காந்தியோடைய என்ட்ரி கிடையாது. ஓகேங்களா? காந்தியடிகள் என்ட்ரி இல்ல. சரி, அடுத்தது பாருங்க, மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள்னு ரெண்டா பிரிவாங்க. ஏன்னா இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிவு, இந்த வங்க பிரிவினைக்கு அப்புறம் ஆஹ் சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்றது, பிளீசிங் பண்றது, இந்த மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க, எதுக்கு சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள், தீவிரமானவர்கள் வெளியே வர்றாங்க. ஸோ அதை தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஆல் இந்தியா முஸ்லீம் லீக், இதுக்கு தான் மசூதியை போட்டிருப்பேன். ஓகேங்களா? எனக்கு என்னென்ன ஸ்மைலி கிடைச்சிச்சோ அதெல்லாம் போட்டேன். டிசம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இப்ப எல்லாரும் சொல்லுங்க, டிசம்பர் இருபத்தி எட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த வருஷம் ஆரம்பிச்சாங்க? யாரு ஆரம்பிச்சா? முதல் மாநாடு எங்க நடந்துச்சு? மைண்ட்ல வருதா? மைண்ட்ல வருதா உங்களுக்கு? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு இருபத்தி எட்டு டிசம்பர் ஆஹ் பம்பாயில வந்து ஆரம்பிச்சிட்டாங்க ஆரம்பிச்சாங்க. ஆஹ் அப்பதான் ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடந்துச்சு. நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஆலன் ஆக்டோவியன் ஹியூம், ஃபுல் நேமே படிங்க, ஏஓ ஹியூம்னு படிக்காதீங்க, ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் அவர்கள் ஆரம்பிச்சாங்க. ரைட்டா? இப்ப இங்க முஸ்லீம் லீக் அப்படின்னு சொல்லும் போது முப்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, ஏன்னா வங்க பிரிவினைக்கு அப்புறம். ஓகேங்களா? சோ இது எங்க உருவாக்கி இருக்காங்க? டாக்காவில. டாக்கா எங்க இருக்கு? வங்காளதேசத்தோட தலைநகர், இப்ப இருக்கக்கூடிய பங்களாதேசோடைய தலைநகர். ஓகேங்களா? சரி, அடுத்தது இது முடிஞ்ச கையோட ரெண்டா பிரியுதுன்னு சொன்னேன்ல, காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா பிரியுது. ஏன் அப்படின்னு கேட்டா சூரத் மாநாடுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல முஸ்லீம் லீக் அப்புறம் டிசம்பர் டிசம்பர் தான் அவங்களுடைய மாநாடு நடக்கும்னு சொல்லியிருந்தேன். சில ஸ்பெஷல் மாநாடு மட்டும் ஏப்ரல் அந்த டயத்துலயே நடக்கும். ரைட்? சோ அப்ப அந்த மாநாடு வந்து பாத்தீங்கன்னா இரு தரப்பாக பிரியுது. ஓகேங்களா? லால் பால் பால் இவங்க தலைமையில தீவிரமானவர்கள், அவங்க டெரரிஸ்ட் கிடையாது, எக்ஸ்ட்ரீமிஸ்ட், வார்த்தை முக்கியம், எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அதாவது தீவிரமாக செயல்படுபவர்கள், பயங்கரவாதிகள் அல்ல. பயங்கரவாதிகள் தான் இந்த இப்ப ஆபரேஷன் சிந்தூர்னால அடிச்சு துவம்சம் ஆயிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பயங்கரவாதிகள். ரைட்டா? சிந்தூர் நடத்துறது நம்ம, ஓகேங்களா? இருபத்தி ஆறு அப்பாவிகள் ஹனிமூனுக்கு வந்தவங்களை கொன்னாங்க பாத்தீங்களா, அவர்கள் பயங்கரவாதிகள். இந்த இடத்துல எக்ஸ்ட்ரீமிஸ்ட் கொடுத்திருக்கோம். தீவிரவாதிகள் அப்படிங்கிற சொல் வேற, பயங்கரவாதிகள் என்ற சொல் வேற. இந்த இடத்த வச்சு புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா இங்க இருந்த எல்லோருமே நம்ம இந்தியாவுக்காக சுதந்திரத்துக்காக போராடினவங்க தான். ஆனா அவங்களுடைய அந்த அந்த பாத் அப்படிங்கிறது தான் மாறுது, ஓகேங்களா? பாதை தான் மாறுதே தவிர்த்து எல்லாம் ஒரே இதுக்காக தான். இந்திய சுதந்திரம் தான் லட்சியம். ஒரு சிலர் எல்லாம் மெதுவா கெஞ்சி கூத்தாடி போறாங்க, ஒரு சிலர் வந்து அதிரடியா போறாங்க, ஒரு சிலர் வந்து யோசிச்சு டேக்கிள் பண்ணி போறாங்க. அதான் இங்க சொல்றாங்க. ரைட், அடுத்தது பாருங்க, எப்பா ரொம்ப பெரிய போராட்டம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. ரைட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல. இதுக்கு நடுவுல சில முக்கியமான நிகழ்வு நடக்கும், அதெல்லாம் இங்க கட் பண்றேன். ஏன் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது இதுதான். அடிக்கடி tnpsc கொஸ்டின் கேட்டதை வச்சு இங்க இயர்ஸை வந்து அடிக்கிறேன். இதுக்கு நடுவுலயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுக்கும் நடுவுல சில முக்கியமான நிகழ்வுகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இதுதான் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். இந்த வங்க பிரிவினை நடந்துச்சு பாத்தீங்களா, அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க சுதேசி இயக்கங்கள் பெருசா வர ஆரம்பிச்சிருச்சு, ஓகேங்களா? சுதேசி இயக்கங்கள் ஈவன் தமிழ்நாடுல இருந்து பெரிய லெவல்ல வந்தே மாதரம் என்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா மிக பெரும் அளவுல ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு, ஓகேங்களா? அந்த டயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த என்ன சொல்ல அந்நிய துணிகளை எரிப்பது, கதருக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, இந்த மாதிரி நம்ம உள்நாட்டு ப்ராடக்ட்ஸை வந்து பாத்தீங்கன்னா இது பண்றது, பாய்காட் பிரிட்டிஷ் ப்ராடக்ட் குட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போக ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் நான் சொல்லல, அதெல்லாம் நம்ம கிளாஸ்ல பாத்துக்கலாம். சோ பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு டிசம்பர் பன்னெண்டு பன்னெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு தலைநகரம் வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தாவில இருந்து டெல்லிக்கு மாத்துறாங்க. வங்க பிரிவினையை வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அபாலிஷ் பண்ணிட்டு ஏற்கனவே இருந்த மாதிரி பண்றாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி தலைநகரம் வந்து கல் கொல்கத்தான்னு இருந்துச்சு. கொல்கத்தா எங்க இருக்கு? வங்காளத்துல இருக்கு, வங்கதேசம் இந்த வங்க பகுதியில இருக்கு. அப்ப ஏற்கனவே இருந்த இடத்த க்ளோஸ், அதாவது பிரிச்ச இடத்த திருப்பி சேர்த்துட்டு அந்த தலைநகரம் மட்டும் என்ன பண்றாங்கன்னா டெல்லிக்கு மாத்துறாங்க. இது பின்னாடியும் ஒரு மதம் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொல்லும் போது இஸ்லாமியர்களுக்கு, அதாவது இங்க வங்கத்தை பிரிக்கிறாங்களா, முஸ்லீம் லீக்னு ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட அமைப்பே என்னன்னு கேட்டா ஆரம்பத்துல இருந்தே இக்பால்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே டீ கடை ஒண்ணு இருக்கும், ஒரு ஜஸ்ட் ரெஸ்டாரண்ட் மாதிரி, அங்க யோசிக்கிறாங்க பாகிஸ்தான் ஏன் கொடுக்க கூடாது, ஒரு மைனாரிட்டிக்கு அவ்வளவு பெரிய பகுதிகள் கொடுப்பாங்களான்னு கேட்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கும். அப்ப அந்த ஒரு அந்த அந்த ஒரு என்ன சொல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு துளி போட்டது யாருன்னா இந்த இடத்துலதான். அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா சமாதானப்படுத்தணும் இஸ்லாமியர்களை. சோ அப்ப டெல்லிங்கிறது இஸ்லாமியர்களோட ஒரு ஹப்பு, அதை வந்து தலைநகரா மாத்துறேன். கல்கத்தாங்கிறது கல்கத்தா காலி, அதை வந்து பாத்தீங்கன்னா அதான் ஒன்னா சேர்த்துட்டோம்ல. சோ அதனால தலைநகரை கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்றப்படுது, ஓகேங்களா? இதை வந்து கான்ஸ்பிரசி நிறைய பேசிட்டு போலாம். நிறைய நம்ம நம்ம சிலபஸ் தாண்டி பல தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வரலாறுல இருக்கு. இந்திய சுதந்திர போராட்டத்துல பல விஷயங்கள் இருக்கு. நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், புக்கை ஒட்டியே போயிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு புக்கு படிக்கும் போது நிறைய தகவல் வருது. அதெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசை, ஆனா அதற்கான தருணம் இது இல்ல. ரைட், சரி. இந்த வங்க பிரிவினைக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு வர்றாங்க. இதை தான் என்ஆர்ஐ டேன்னு நம்ம கொண்டாடுறோம். பிரவாசிய பாரதி திவாஸ் அப்படின்னு நம்ம அனுசரிக்கிறோம். ஓகேங்களா? இந்த ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி ஒன்பது. ரைட், சரி. ஏன்னா வெளிநாட்டுல இருந்து வந்த மாதிரி வெளிநாட்டவர்ல இருந்து நமக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த தினத்தை பண்றோம். இதையும் கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்பாங்க. இந்த பிரவாசிய பாரதி திவாஸ் இல்லைன்னா என்ஆர்ஐ டே இதுனா என்ன அப்படின்ட்டே கேட்பாங்க. திவாஸ்னா தினம்னு அர்த்தம். ஓகேங்களா? பிரவாசிய பாரதி, பாரதினா நம்ம தமிழ் இந்தியாவை சொல்றாங்க. பிரவாசியனா வெளிநாட்டுல இருந்து வந்த இந்திய குடி குடிகள் அவர்களுக்கான தினம்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, லக்னோ உடன்படிக்கை ஆஹ் கொண்டு வர்றாங்க. ரைட். இதுக்கு நடுவுல காந்தியடிகள் மூணு போராட்டம் கலந்துருப்பாரு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து சோ அந்த மூணு போராட்டத்துல சம்பரன் மட்டும் இங்க வச்சிருக்கேன். ரைட்டா? சோ இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வந்து பாத்தீங்கன்னா லக்னோ உடன்படிக்கை, லக்னோ ஒப்பந்தம். ரெண்டு பேரும் கை குளிக்கிற மாதிரி சிம்பிள் வச்சிருக்கேன்னா மகாத்மா காந்தி வரும்போது கப்பல் சிம்பிள் வச்சேன். ரைட், சரி. அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வந்து பாத்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஏப்ரல் பதிமூணு. பதிமூணு நாளே அன்லக்கி, பதிமூணு நாளே அன்லக்கி. அப்ப ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்கு அம்ரிஸ்டர்ல. அதுக்கு முன்னாடி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, இங்க பத்தொன்பது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு வந்து பாத்தீங்கன்னா சம்பரன், சம்பரன் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு நெஹ்ரு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் காந்தியடிகளை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே சம்பரன் ஹீரோன்னு தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருப்பார். ஒரு ஒரு நல்ல ஒரு டெர்மண்டியஸ் சக்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக், கேதா இந்த சத்தியாகிரகம் இதெல்லாம் வந்து நடந்திருக்கும். அது நான் வந்து ஜஸ்ட் இது பார்க்கும் போதே சைட் பை சைட் பார்த்துப்போம். ரைட்டா? ஸோ பீகார், அதுக்கப்புறம் ரெண்டுமே வந்து குஜராத். ரைட், சரி. இது வந்து அம்ரிஸ்டர்ல நடந்திருக்கும். இதோட நிகழ்வுகளும் விரிவாக நான் கிளாஸ்ல நான் சொல்லியிருக்கேன். ரைட், அடுத்தது ஜெனரல் ஓடையர்ல ஆரம்பிச்சு உத்தம் சிங் வரைக்கும் சொல்லியிருப்பேன். மாஸ் மூவ்மெண்ட், அதாவது வெகுஜன மக்கள் எல்லாம் சேர்ந்து நடத்தின ஒரு சில இயக்கம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே நிறைய தகவல்கள் அடிக்கடி கேட்கப்பட்டதை வச்சுதான் இதை நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப சொல்றதுக்கான காரணம், சார் இந்த இன்ஃபர்மேஷனை விட்டுட்டீங்களே, இந்த இன்ஃபர்மேஷன் விட்டுட்டீங்களே, எல்லா இன்ஃபர்மேஷனும் வகுப்புல சொல்லியிருக்கேன். நான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? சரி, அஞ்சு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட், ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பிக்கப்படுது. சௌரி சௌரா இன்சிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல ஒரு சின்ன இடம் சௌரி சௌரா அப்படின்னு ஒரு கிராமம், அங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனை நெருப்புக்குள்ளாக்கிடுவாங்க. அதனால பிப்ரவரி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்ப இந்த ஏன்னா தீ தீ வந்துச்சுக்கா, சௌரி சௌரான்னு சொன்ன உடனே நெருப்பு. ஓகேங்களா? சோ அதனால நெருப்பு வச்சிட்டோம். ஒத்துழையாமை போராட்டம் அப்படிங்கிறதுனால நான் அவங்க கூட ஒத்துழைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டா? சரி, ஆக்சுவலா இந்த சிம்பிள் வைக்கணும்னு நினைச்சேன், பட் இந்த சிம்பிள் கரெக்டா இருந்துச்சு. ரைட்? சோ அப்ப அந்த இயக்கம் வந்து வாபஸ் திரும்ப பெறப்பட்டிருக்கும், வாபஸ் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? சோ ஏன் அப்படின்னு கேட்டா அந் இது வந்து என்ன சொல்ல, ஒரு அகிம்சையாக போயிருக்கணும், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயலன்ஸ்குள்ள போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு. சரி, அடுத்தது மூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சைமன் இந்தியாவுக்கு வர்றாரு. என்னன்னு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ரெண்டு முக்கியமான சீர்திருத்தங்கள் வந்திருக்கும். மின்டோ மார்லி சீர்திருத்தம், மான்டெக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். இந்த ரெண்டு இதுக்கு அடுத்து தான் இது வருது. ஓகேங்களா? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சைமன் உள்ள வர்றாரு. கோ பேக் சைமன், சைமனே வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு இது பண்ணிருப்பாங்க. ரைட். அடுத்தது தண்டி சாரி பூர்ண ஸ்வராஜ். ஓகேங்களா? இது பாருங்க, லாகூர்ல நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் முப்பத்தொன்னு. எப்பயுமே காங்கிரஸ் மாநாடு டிசம்பர் டிசம்பர் நடக்கும் சொன்னேன்னா, அப்ப டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வு நடக்குது லாகூர்ல. முழு சுதந்திரம் என்று பொருள்படும் வகையில் பூர்ணமான, பூர்ணனா முழு, ஸ்வராஜ்னா சுதந்திரம்னு அர்த்தம். சோ இந்த தீர்மானத்தை ராவி நதிக்கரை, ராவி நதிக்கரை ஓகேங்களா? இப்ப சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்காங்களா, அதுல ராவியும் இருக்கு. ஓகேங்களா? சிந்து, ஜீலம், செனாப், ராவி, சட்லஜ், பியாஸ், சட்லஜ். ஓகேங்களா? பியாஸ், சட்லஜ் இப்படி இந்த வரிசையில வரணும். ஓகேங்களா? இண்டஸ், சிந்து நதி, இந்த வரிசையில எழுதணும். இந்த மூணு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு, இந்த மூணு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு, அப்படிதான் பிரிச்சிருக்கிறாங்க. ரைட்? சரி, ஞாபகத்துல வச்சுக்கோங்கப்பா, மறந்துடக்கூடாது. ரைட். அடுத்தது பாருங்க, இந்த உப்பு இந்த தீர்மானத்துக்கு அப்புறம் இந்த உப்பு சத்தியாகிரகம், தண்டி யாத்திரை அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஓகேங்களா? தண்டி யாத்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பன்னெண்டு மார்ச், பன்னெண்டு மார்ச் பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தண்டி யாத்திரை நடக்குது. ஆஹ் உப்பு சத்தியாகிரகம் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா திரு ராஜாஜி ராஜாஜி தலைமையில வந்து பாத்தீங்கன்னா இங்க திருச்சியில ஆரம்பிச்சு வேதாரண்யம் வரைக்கும் நடந்திருக்கும். ஓகேங்களா? அந்த இதுல பங்கேற்றுக்கிட்டதுனால ருக்மணி அவர்களுக்கு ஃபைன் போட்டிருப்பாங்க. இந்த உப்பு சத்தியாகிரகத்துல பங்கேற்ற அதாவது ஃபைன் போடப்பட்ட முதல் பெண்மணி அவங்க தான் ருக்மணி. ஸோ அதனால அந்த கொஸ்டினும் அடிக்கடி கேட்கறாங்க, அதையும் சைட்ல எழுதிக்கோங்க. அடுத்தது காந்தி மற்றும் இர்வின் ஒப்பந்தம். ஸோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு மார்ச் மூணு நடந்திருக்கும். எல்லா அரசியல் கைதிகளையும் விடுதலை பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா வந்து ராஜ்குரு, சுகுதேவ் மற்றும் பகத்சிங் இந்த மூணு பேர் வந்து அரசியல் கைதி கிடையாது, அதனால விடுதலை பண்ண முடியவில்லை. ஸோ இதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆஹ் வட்டமேஜை மாநாட்டுல போய் கலந்துருப்பாரு, அதுவும் ஃபெயிலியர் தான். ரைட்டா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இருபத்தி மூணு மார்ச், அந்த கையெழுத்து எப்ப ஆகுது காந்தி இர்வின் ஒப்பந்தம்? நல்லா கவனிங்க, அஞ்சு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஓகேங்களா? அங்க இருந்து அதே மாசம் இருபத்தி மூணாம் தேதி காந்தி அந்த விடுதலை செய்யணும்னு எதிர்பார்த்த இந்த மூணு பேரை விடுதலை செய்ய முடியல. ஏன்னா இவர்கள் ஆஹ் என்ன சொல்ல, not political prisoners, they are criminal prisoners சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால இவங்க மூணு பேரையும் தூக்கிலிடப்படுகிறார்கள். ஓகேங்களா? தூக்கிலிடப்பட்டனர். அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. இந்தி இந்த இந்த இந்திய அரசு சட்டம் தான் இந்திய அரசியல் அமைப்பின் ப்ளூ பிரிண்ட். ஏன்னா இதுல இருந்துதான் அதிகமாக நம்ம அரசியலமைப்புல எடுத்திருப்போம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காங்கு உலக போர் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். நம்ம கிட்ட கேட்காமலே வந்து பாத்தீங்கன்னா இவங்க கலந்துக்க வச்சிருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க. ஸோ அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் மினிஸ்டர்ஸ் எல்லாம் ரிசைன் பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு அக்டோபர். ஸோ அந்த டயத்துல இருந்து தமிழ்நாட்டுல சில அரசியல் மாற்றங்கள் நடந்திருக்கும். நான் அடுத்த வீடியோல தமிழ்நாட்டில் நிகழ்ந்த முக்கியமான வருடங்களை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் அமுக்குனா தான் நான் கொடுக்குற எல்லா வீடியோ வரும். டெலிகிராம்ல எல்லா வீடியோக்கான லிங்க்கும் கொடுப்பேன், பிடிஎஃப்பும் கொடுப்பேன். ஸோ அதனால டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட், அடுத்தது வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஓகேங்களா? வெள்ளையனே வெளியேறு, இது வந்து பாத்தீங்கன்னா செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் சொல்லியிருப்பாரு. ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, எட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ரைட், ஸோ அந்த டயத்துல இது நடந்திருக்கும், ஞாபகத்துல வச்சுக்கோங்கப்பா. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அக்டோபர் மாசம். முக்கியமா சுபாஷ் சந்திர போஸ் சம்பந்தமான சில தகவல் இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேகப்படுத்தப்பட்டு இருக்கும். ஓகேங்களா? சோ ஐஎன்ஏ, அதாவது இந்தியன் நேஷனல் ஆர்மி ப்ரொவிஷன்ஸ், அதாவது சுபாஷ் சந்திர போஸ் அறிவிக்கப்பட்ட தற்காலிக அரசு ஐஎன்ஏ, இந்தியன் நேஷனல் ஆர்மி, அது வந்து நான் நிகழ்ந்திருக்கும் ஒரு ஒரு சின்ன வார் மாதிரி. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மிசோரம் வழியாக உள்ளுக்குள்ள வந்து இம்பால் வரைக்கும் வந்து அட்டாக் பண்றதுக்காக சில விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. நெக்ஸ்ட் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ராயல் இந்திய கடற்படை கழகம் தொடங்கப்பட்டது. எப்பன்னு கேட்பாங்க, பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. தென் கேபினட் மிஷன், கேபினட் தூதுக்குழு, இல்லைன்னா கேபினட் சாரி அமைச்சரவை குழு, அமைச்சரவை தூதுக்குழுன்னு சொல்லுவாங்க. ஸோ மார்ச் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல உள்ள வர்றாங்க. அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எப்ப சுதந்திரம் கொடுக்கறது, என்ன ஏது எல்லாத்தையும் பேசுவாரு. மவுண்ட் பேட்டன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் இருபத்தி நாலு சாரி ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல, மார்ச் இருபத்தி நாலுக்கு அப்புறம் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும். ஆகஸ்ட் பதினாலு நள்ளிரவுல இரு நாட்டுக்கும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் கிடைக்குது. ரைட், ஸோ அப்ப சுதந்திரம் வாங்கிய இரு நாடுகள்ல இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடந்துகிட்டு இருக்கு.
இரண்டு நாட்டுல எந்த நாடு பெரிய அளவுல வளர்ந்திருக்குன்னு பாருங்க. காரணம் நம்மளுடைய தலைவர்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மக்களும் தான், நம்மளுடைய அரசியல் அமைப்பும் தான். அரசியலமைப்பு தந்த அம்பேத்கர் அவர்களையும் அதே நேரத்தில் அரசியலமைப்பால் நம்ம இந்தியாவை ஒன்றுபடுத்திய பல மாபெரும் தலைவர்களையும் இந்த நேரத்துல நான் வந்து வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா ஒரே நேரத்தில் இரண்டு நாடுகள் மலர்ந்தது. ஒரு நாடு தீவிரவாதத்தான் பிடியில் எவ்வளவு மோசமா பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால நமக்கும் பிரச்சனை. ஆனா நம்ம இந்தியா அப்படி கிடையாது. பல முகங்கள், முப்பது கோடி முகமுடையாள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பாரதி அவர்கள். அந்த மாதிரி அந்த டயத்துல முப்பது கோடி இருந்தாங்க. இப்ப நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி, நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி மக்களை தாண்டியும் ஒவ்வொரு முன்னூறு கிலோமீட்டருக்கு ஒரு ஜாதி, ஒரு மதம், இப்படி பல இதை சொல்லலாம். ஓகேங்களா? மொழியால் நம்ம ஒவ்வொரு முந்நூறு கிலோமீட்டருக்கும் வந்து பாத்தீங்கன்னா மொழியால் மாறிக்கிட்டே இருக்கும், டைலக்ட்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். மதுரையில ஒரு மாதிரி பேசுவாங்க, கோயம்புத்தூர்ல ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க, ஈரோடு சத்தியமங்கலத்துல ஒரு மாதிரி பேசுவாங்க, அங்க தர்மபுரியில வேற மாதிரி, அப்படியே போனா வந்து வேற மொழியே வந்துடும் கர்நாடகா, இங்கிட்டு போனா சென்னையில வேற மாதிரி பேசுவாங்க. இப்படி தமிழ்நாட்டுக்குள்ளேயே எத்தனை டயலக்ட்ஸ் இருக்கு, ரைட்டா? கமலஹாசன் ஒவ்வொரு தமிழை ஒவ்வொரு விதமா பேசுவார்ல, ஆஹ் இலங்கை தமிழ் வரைக்கும் பார்த்திருப்போம். சோ இப்ப இவ்வளவு மாற்றங்கள் ஒவ்வொரு பகுதி, தமிழ்நாட்டை மட்டுமே இப்படின்னு சொன்னா ஒவ்வொரு இந்தியாவில ஹிந்தியே வேற வேற விதமா பேசுவாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும். சோ அப்ப இது எல்லாத்தையும் தாங்கி கொண்டு மொழியால் பிளவுபட்டிருப்போம், மதத்தினால் பிளவுபட்டிருப்போம், ஆஹ் அதே மாதிரி சாதி சமய சடங்குகள் ஒவ்வொன்றால் பிளவுபட்டு இருந்தாலும், அந்நியப்பட்டு இருந்தாலும், என்னதான் பிரிக்கப்பட்டு இருந்தாலும் நாம் அனைவரும் மதத்தால், இனத்தால், மொழியால், மூச்சு விடும் சுவாச காற்றால் இந்தியர்களே. நான் ஒரு தமிழன் மற்றும் இந்தியன், பிறப்பால் தமிழன், நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்த அரசியல் அமைப்பால் ஒரு இந்தியன் அப்படிங்கிறதில் பெருமை கொள்வோம். நிச்சயமாக இந்த கிளாஸ்ல சொன்ன எல்லா தகவலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப நான் கொடுத்த எல்லாமே தான் உங்களுக்கு கொஸ்டினா கேட்க போறாங்க. இதுல இருந்து தான் வரப்போகுது கொஸ்டின். இதுல இருந்து குறைஞ்சது ஒரு மூணு இல்லைன்னா நாலு கேள்வி வருஷத்தை வச்சு கேட்டுருவாங்க. ஸோ tnpsc பொதுவா மிஸ்டேக்ஸ் பண்ற இடம் என்னன்னு கேட்டா, அதாவது நம்மளை தவறு பண்ண வைக்கக்கூடிய இடம் என்னன்னு கேட்டா அந்த இயர் தான். இந்த இயரை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது படிங்க போதும், ரைட்டா? மொதல் இதை படிங்க, அதன் பிறகு அடுத்தடுத்த வீடியோவுல சில டீட்டெயில்ஸ் கொடுப்பேன், அதையும் சேர்த்து படிச்சீங்கன்னா நீங்க தான் topper. Thank you so much. Jai Hind. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம டெலிகிராம்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். கற்பது ஐஏஎஸ், கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.